ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதரின் நூல்களில் எங்கும் நவரசங்களும் பரவியிருந்தாலும் கருணாலயமான கருணைக்கு இருப்பிடமான இவர் நெஞ்சில் எழும் கருணையே எல்லா ரசங்களிலும் ஊடுபாவோட்டமாகப் பரவியிருக்கக் காணலாம். கருணை பிரதான ரசம். மற்றவை அங்கங்களாகின்றன எனலாம். பல நிறங்களில் பல வடிவங்களில் பல பெயர்களில் இனிப்புப் பண்டங்கள் இருந்தாலும் அனைத்தையும் இனிப்புச் சுவை இணைத்திருப்பது போல ஸ்ரீ சங்கரர் நூல்களில் எல்லா ரசங்களுக்கும் ஆதார ரசமாக கருணா ரசம் எல்லாவற்றையும் இணைத்திருக்கிறது. ஆச்சாரியரின் வேதாந்த நூல்களில் சிறந்து விளங்குவது விவேக சூடாமணி. இதில் ஒரு ஸ்லோகம். விஷம விஷய மார்கைஹி கச்சதோऽனச்ச புத்தேஹ பிரதிபதம் அபியாதோ மிருத்யுரப்யேஷ வித்தி ஹிதசுஜன குருக்த்யா கச்சதஸ்ஸ்வஸ்ய யுக்த்யா பிரபவதி பலசித்திஹ சத்யமித்யேவ வித்தி. இதன் பொருள், தீமை பயக்கும் கொடிய புலனின்பங்களின் வழியே செல்லும் அடக்கமற்ற கலங்கிய அறிவுடையவனின் ஒவ்வொரு அடி வைப்பினும் மரண தேவன் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறான் என்பதை அறிவாயாக. அப்படியென்றால் மரணத்தின் பிடியிலிருந்து தப்பிக்க வழியே இல்லையா? இருக்கிறது. அண்டியவர்களின் நன்மையை விரும்பும் நல்லவர்களின் நல்லுரையின்படியும் குருவின் உபதேசத்திற்குக் கட்டுப்பட்டும் தனது சொந்த அறிவின் ஆராய்ச்சியாகிற யுக்தியின் மூலமும் தீர்மானித்து நடப்பவனுக்கு ஞானமாகிற பயன் தானே கைமேல் கூடிவரும். நான் கூறும் இதை உண்மையென உணர்வாய். நாம் நற்கதி பெறுவதில் நம்மைக் காட்டிலும் அதிக ஆர்வம் ஆச்சாரியருக்கு. உலக வாழ்வின் அஞ்சத்தக்க தன்மை கண்டும் காணாமல் இருக்கிறானே சம்சாரி ஜீவன் என்ற அருவருப்பு. ஐயோ விழுந்துவிடப் போகிறானே எனும் பயம். உண்மையைச் சொல்வதில் தயக்கமென்ன என்ற துணிவுடன் எச்சரிக்கும் வீரம். சத்யமித்யேவ வித்தி. நான் சொல்வது சத்திய வாக்கு. அறிவாய் என்று கோபத்துடன் செய்யும் பிரதிஜை. நல்வாழ்வுக்கு வழிகாட்டும் சாந்தம். எல்லாவற்றிற்கும் மேல் ஸ்தாயி பாவமாக எல்லா ரசங்களிலும் வியாபித்திருக்கும் தாய்ச் சரக்கான கருணை. இப்படி ஒன்பான் சுவையையும் ஒருமிக்க ஓரிடத்தில் காணலாம். கவியின் தவிப்பு இது. மோனத் துயில் பற்றி எழுந்த ஞானத்தின் வெளிச்ச அழைப்பு இது. கவித்துவம் விஞ்சி நிற்கவில்லையென்றால் இத்தகைய சொல்லும் பொருளும் வேகமும் ஆழமும் துடிப்பும் வெடிப்பும் இணைந்து வருமோ?
கங்கை பிரவாகம் போன்று சொற்கள் கொட்டும் அழகு, அவை இணையும் அழகு, சந்த நயம், மந்த புத்தி உடையவனையும் ஈர்க்கும் ஆற்றல் இப்படி சொல்லிக் கொண்டே போகலாம். முதல் வரியில் பிரேயோ மார்க்கத்தின் தோஷத்தை கூறுகிறார். இரண்டாவது வரியில் ஸ்ரேயோ மார்க்கத்தின் தன்மையும் மேன்மையும் கூறி பிரதிஜையும் செய்கிறார். உத்தம கவியாகவும் உத்தம ஆச்சாரியனாகவும் இருக்கும் இவரால்தான் இப்படி விவரிக்க முடியும். கவியின் சாதுர்யம் அனைத்தையும் ஒரு ஸ்லோகத்தில் காட்டிவிடுகிறார். காவியமெழுதா கவி. உலக வாழ்வின் அவலம் சுட்டிக்காட்டி எச்சரிக்கும் கருணை, ஞான வாழ்வின் லக்ஷண லட்சியங்களைக் காட்டி ஆற்றுப்படுத்தும் பெருமை, நான் இருக்கிறேன், உன்னை கைகோர்த்து ஞான சிகரங்களில் உலாவ அழைத்துச் செல்கிறேன், நான் சொல்வதைக் கேள் என்று தீர்க்கமாக காதோரம் வந்து சொல்லும் குருவின் திருவார்த்தை, இவை யாரால் முடியும்? பொதுவாக கவிகளிடத்தில் கவித்துவம் இருக்கலாம். குருத்துவம், அதாவது ஆச்சாரியனாய் இருக்கும் தன்மை இருக்காது. குருவாய் இருக்கலாம், அவரிடம் கவியாக இருக்கும் தன்மை இராது. பகவத் பாதரிடம் உத்தம கவித்துவமும் மேன்மை பெரு குருத்துவமும் இணைந்திருக்க காண்கிறோம். இங்கு கூறப்பட்ட நவரசங்கள் மேலோட்டமாக எல்லாராலும் எளிதில் உணரக்கூடிய மன உணர்வுகள். உணர்வுகளின் வெளிப்பாடுகள் இவை தவிர எண்ணற்ற ரசங்கள் மனித வாழ்வில் கொட்டிக் கிடக்கின்றன. பாசம், நேசம், பரிவு, பிரிவு, காதல், அன்பு, பகை, வஞ்சம், சோகம், மோகம், ஊடல், தேடல், நாடல், பாடல், வாடல், கூடல், களி, கனிவு, நாணம், நட்பு, பக்தி, இகழ்ச்சி, புகழ்ச்சி, நளினம், மென்மை, வன்மை, ஏச்சும் பேச்சும் கூட எல்லாமே வாழ்வின் அலைகள்தானே. இவற்றைக்கூட விட்டு வைக்காமல் வாழ்வை முழுமையாக படம் பிடித்துக் காட்டும் ஸ்ரீ சங்கரரின் ஆற்றல் மகத்தானது. விலக்க வேண்டிய எதிர்மறை உணர்வுகளை பளிச்சென எடுத்துக் காட்டுகிறார். மனிதன் கடைப்பிடிக்க வேண்டிய நேரான அணுகுமுறைகளை சீராகக் காட்டுகிறார். நூல்களில் ஈடுபடும்போதே தனது கருத்தாழத்தின் தாக்கத்தால் வளமான வாழ்வுக்குத் தளம் அமைக்கிறார்.